வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வந்து தையல் கலையில் ப்ளவுஸில் உள்ள சில நுணுக்கங்கள், முக்கியமான நுணுக்கங்களை நாம் தெரிஞ்சுக்கணும். ப்ளவ்ஸ் வந்து அளவு எடுக்கிற முறை இருக்குது, மெஷர்மெண்ட் பண்ணுற முறை இருக்குது. என்னோடய பழைய வீடியோவில் நான் எல்லாமே விரிவாக கொடுத்துருக்கேன். இது ஓரலாக நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேட்டுக்கோங்க. இது வந்து அளவு முறையில் இந்த புத்தகம் வந்து நானே எழுதி வெளியிட்ட புத்தகம். இது வந்து எங்கள் ட்ரஸ்ட்டு மகளிருக்காக இந்த புத்தகம் வந்து நானே எழுதி நானே இந்த புத்தகத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதிலிருந்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு வந்து நீங்கள் அளவு ப்ளவ்ஸ் போட்டு நீங்கள் கட் பண்ணும்போது ப்ளவ்ஸ் வந்து காட்டன் ப்ளவுஸாக எடுத்துக்கோங்க. காட்டன் ப்ளவுஸில் சுருக்கங்கள் இருந்தால் ஃபஸ்ட்டு அயன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லைனிங் ப்ளவ்ஸ் எடுத்து அளவு ப்ளவுஸுக்கு பிகினர்ஸ் வந்து முதல்ல பயன்படுத்தாதீங்க. ரெண்டாவது ஸ்டெப்பு, ப்ளவுஸை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து இந்த பக்கம் ஃபோல்டு மடிப்பு இருக்கிற மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. கையை வந்து சமமாக வச்சுக்கோங்க. இப்போது அடுத்து வந்து பேக்கு வந்து எப்படி மெஷர் பண்ணுறதுன்றதை நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கிறது வந்து நீங்கள் துணியாக கற்பனை பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், துணியாக இருந்தால் ரெண்டாக மடிச்சு இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதோ நான் பேப்பரில் காமிக்கிறேன். இந்த மாதிரி துணின்னு வச்சிங்கன்னா இது வந்து ஒன் மீட்டர் இருக்கு. பிகினர்ஸ் எப்போவுமே வந்து ஒன் மீட்டர் கிளாத் எடுக்கிறது வந்து நல்லது. அவங்க ஸ்டிச்சிங் பண்ணும்போது பத்தாமல் ஜாயிண்ட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ துணியை ப்ளவுஸை வந்து இப்படி தான் ஸ்லீவோட லென்த்து வந்து இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பகு பக்கத்தில் ஸ்லீவோட லென்த்து எடுத்துக்கோங்க. அந்த லென்த்து வந்து இதுதான் லென்த்து. இந்த லென்த்து இங்கே எடுத்து வச்சு அதிலிருந்து கீழே கைக்கு வந்து ஒன் இன்ச்சஸ் இல்லைன்னா ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் மடிப்பு, மேலே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா மேலே வச்சுட்டு நீங்கள் அந்த போர்ஷனை வந்து அப்படியே இப்படி மார்க் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி மடிப்பு இருக்கிற பக்கம் உங்கள் பக்கம் வர மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். இதே மாதிரி தான் நான் இந்த புத்தகத்தில் ஸ்கொயர் வந்து கொடுத்துருக்கேன். இங்கே வந்து மடிப்பு இருக்கிற பகுதி நீங்கள் ப்ளவுஸை ரெண்டாக மடித்து அந்த மடிப்பு இருக்கிற பகுதியை இந்த கார்னர் உங்களை நோக்கி தான் அந்த மடிப்பு இருக்கிற பகுதி வரணும். அந்த இடத்துல ப்ளவுஸை வச்சிடுங்க. நெக்கை வந்து அழகாக இழுத்து வைக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நெக்கை வந்து அந்த கர்வ் அதோட உங்கள் ப்ளவுஸோட அளவை அப்படியே வரைஞ்சிட்டு ஒரு சென்டிமீட்டர் இதுதான் உங்கள் ப்ளவ்ஸ் அளவுனா ஒரு சென்டிமீட்டர் அதிகமாக வச்சு மேல் நோக்கி நீங்கள் இன்னொரு லைன் போடணும். இது உங்கள் ப்ளவுஸோட அளவு அதே சேம் வரைஞ்சிட்டு ஒரு சென்டிமீட்டர் கேப்பில் இன்னொரு கர்வ் பண்ண வளைவு கொடுத்துருங்க. அப் ஷோல்டர் அப் ஷோல்டர் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கு இல்லைங்களா, இது வந்து மடிக்கிறதோட எப்படி மடிக்கிறதுன்னு போட்டிருக்கேன். அப் ஷோல்டர் வந்து இந்த இதுதான் உங்கள் அளவுன்னா அதில் அதுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் இந்த பக்கம் உங்கள் அளவுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் வச்சு நீங்கள் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுதான் ஆமுல் பகுதி. இப்போ நீங்கள் பார்க்குறது ஆமுல் பகுதி. இந்த பகுதியை வந்து கையை வந்து இந்த இடத்துல இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆமுல் பகுதியை இழுத்து வச்சிங்கன்னா இங்கே வரும். அங்கேருந்து டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா ஹிப்புக்கும் சரி செஸ்ட்டு பகுதிக்கும் டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வைங்க. இங்கேயும் டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வைங்க. கீழே ஹைட்டு வந்து ஃபஸ்ட்டு டூ இன்ச்சஸ் வச்சு அதுக்கு மேலே ப்ளவுஸ் வச்சுட்டு தான் இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே நீங்கள் போடணும். இப்போ நம்ம பின்பக்கம் வந்து இவ்வளோ தான் அளவு இங்கே இருக்குது இல்லைங்களா, இதிலிருந்து நீங்கள் இப்படி ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துட்டு இந்த டா மாதிரி போட்டுட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு ஒன் இன்ச்சஸ் வச்சு டாட் வச்சு இந்த கர்வ் பண்ணணும். ஷோல்டர்லேருந்து ஆமுலுக்கு வளைவு கொடுக்கணும். கீழே டூ இன்ச்சஸ், மேலே நெக்குக்கு ஒரு சென்டிமீட்டர். இந்த கை வளைவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி மேலே ஷோல்டர்லேருந்து ஆமூலை ஜாயின் பண்ணிவிட்டு one inches one one cent inches வச்சு நீங்கள் இந்த வளைவு கொடுக்கணும். இங்கே செஸ்டோட அளவுன்னா அங்கேருந்து டூ இன்ச்சஸ். ஹிப்புக்கு வந்து இந்த பகுதியை விட இங்கே கம்மியாக இருக்கும். ஆனால் நீங்கள் அப்படி எடுக்காதீங்க. செஸ்டோட அளவுலேருந்து அதே டூ இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணும்போது மட்டும் இடுப்போட அளவு நீங்கள் மார்க் பண்ணி இப்படி ஸ்லாண்டிங்காக நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக வரணும். இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக வரணும். அப்போ உங்களுக்கு இடுப்பு பகுதி குறுகியும் செஸ்ட் பகுதி வந்து அதிகமாகவும் காமிக்கும். இப்போ பேப்பரில் எப்படி பேக் சைடு வந்து அளவு எடுக்கிறதுன்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். முதல்ல நீங்கள் வந்து ஹிப்போட அளவு எடுத்து அங்கேருந்து டூ இன்ச்சஸ் வச்சுட்டு நீங்கள் இப்படி பண்ணும்போது டாட்டெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, பேக்கில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் இதோட அளவு இதோட அளவுக்கு வந்து நம்ம ஸ்லாண்டிங்காக பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணும்போது தான் நமக்கு வந்து அந்த ஷேப்பே வரும். இடுப்பு கிட்ட அந்த ஷேப் கிடைக்கும். நீங்கள் வெட்டும் போதே நீங்கள் வெட்டிட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒன்றரை இன்ச்சஸ் இல்லை டூ இன்ச்சஸ் வச்சு நீங்கள் வெட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது நீங்கள் தவறுதலாக செ தப்பு தப்பு செஞ்சிட்டிங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு கிளாத் இருக்காது. அதே மாதிரி டாட் பிடிக்கிறதும் இருக்குது. டாட்டுக்கு வந்து ஒரு பேக்கில் வந்து இந்த ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு நீங்கள் இங்கே வந்து டூ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் இல்லை த்ரீ டூ ரெண்டே முக்காக்கு ஒரு டாட்டு ஒரு சென்டிமீட்டர் அளவு கேப்பில் இந்த மாதிரி டா டாட்டு பிடிக்கணும். இந்த டாட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சஸ் வரும். இங்கே டூ உங்கள் இடுப்போட சுற்றளவுலேருந்து ப்ளஸ் டூ இன்ச்சஸ் தையலுக்கு ஆஃப் இன்ச்சஸ் டாட்டுக்கு அப்படியே நீங்கள் ப்ளஸ் பண்ணி வச்சிங்கனாலும் இதுக்கு தோராயமாக கொஞ்சம் உள்ளடங்கி வரும். ஒரு இன்ச்சஸ் வந்து உள்கூடி வரும். நான் வந்து இப்படியே எடுத்துக்க சொல்லுவேன். ஸ்டிச் பண்ணும்போது இப்படி ஸ்லாண்டிங் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ப்ளவுஸோட இடுப்பு ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பேக் எப்படி வந்து அளவு எடுக்கிறதுன்னு புரிஞ்சிருக்கும். நான் வந்து அடுத்தடுத்த பகுதியில் வந்து நான் துணி போட்டு அளவு எப்படி மெஷர் பண்ணுறதுன்ட்டு நான் வந்து கண்டிப்பாக சொல்லி கொடுக்குறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி. அடுத்த வீடியோவில் வந்து ஃப்ரண்ட் முன்பக்கம் அளவு முறையை எப்படி நம்ம எடுக்கிறதுன்றதை நான் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். தவறாமல் அந்த வீடியோவை பாருங்கள். நன்றி.